பெரிய ஆஸ்பத்திரி அப்படின்ற விடயம் வந்து இன்று ஃபுல்லா பல இடங்கள்ல என்னால பார்க்க முடிஞ்சது. அதற்கு காரணம் Muthukumaran அவர்கள். பிக் பாஸ்ல ஒரு வார்த்தை Muthukumaran அவர்கள் பெரிய ஆஸ்பத்திரி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஆனா பல மக்கள் அதை வச்சு இதுதான் Muthukumaran அப்படின்றாங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை சொல்லிக்க உங்களுக்கு புரியும் எவ்வளவு தூரம் முத்து அவர்கள் இயல்பா இருக்காங்க அப்படி என்பது. அதே நேரத்துல மக்கள் செல்வன் அவர்கள் வந்து இதற்கு முதல் வந்த சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அவர் கேட்டார் அப்படின்னு சில மக்களுக்கு புரியல, ஏன் இவர் சம்பந்தம் இல்லாம இதை கேட்டார் அப்படின்னு. சம்பந்தம் இருக்கு, உங்களுக்கு உங்க கண்களுக்கு நடப்பது தெரியணும் என்பதற்காகத்தான் அவர் வந்து பண்ணியிருந்தாரு. அதை விளக்குவது ஒரு ரிவ்யூவரா என்னுடைய கடமை. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. முடிஞ்சா பல பேரோட ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விடயம், மக்கள் செல்வன், நான் என்னுடைய தெலுங்கு ரிவ்யூவர்ஸ் நண்பர்கள் வந்திருக்காங்க. இந்த சீசன் 6ல பிக் பாஸ்ல போயிட்டு வந்தவர் என்னுடைய நண்பர், பெரிய ரிவ்யூவர் தெலுங்குல. அவர் சொன்னது மக்கள் செல்வனை பார்க்கக்குள்ள பாவமா இருக்கு, அவர் வந்து ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த சௌந்தர்யா தெலுங்கு பிக் பாஸ்க்குள்ள போயிருந்தா நாகார்ஜுனா சார் அவர்கள்ட்ட இதெல்லாம் நடக்காது. ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பிடுவார், இல்லை கதவை திறந்து வெளியில போ அப்படின்னு இருந்திருப்பாரு. அந்த அட்டிடியூட் அவர்கிட்ட பண்ணவே முடியாது. அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வனை இந்த சௌந்தர்யா பல தடவை அவமானப்படுத்தியிருக்கு. நேத்து கூட ஒரு திமிர காமிச்சுது. அது அந்த இயல்பு, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படி என்பது. அப்ப இந்த அம்மா பிறக்கும் போதே திமிரோட வந்து பண்ணது, காசோட அருமை தெரியாது, யாரையும் மதிக்கிறே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட நபர் இப்படிப்பட்ட ஷோக்குள்ள வந்து என்ன நடக்கும்? இதே திமிர் தான் நடக்கும். கமல்ஹாசன் கோர்ஸ் பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பாரு எனக்கு தெரியல. ஆனா சீசன் 7ஓட எனக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வன் அவர்கள் ஒரு ஆண்மகன் அப்படி என்னைக்குள்ள அந்த கண்ணியம் முக்கியம். அந்த கண்ணியத்தோட நேர்மையோட அவர் தன்னை நிரூபித்தார். அவர் யார் அப்படி என்பது, அவர் ஏன் மக்கள் செல்வன் அப்படி என்பதை அவர் நிரூபித்தாரு. ஆனாலும் பார்க்கிற எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஏன் இப்படிப்பட்ட நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கணும், இப்படிப்பட்ட நபர்களை டீமே பிக் பாஸ் டீமே வெளியில அனுப்பியிருக்கணும் அப்படி என்பதுதான். அதுல முக்கியமான ஒரு விடயம், கடந்த ஒரு 5 நாட்களா இந்த வீக்கெண்ட் வர முதல் சௌந்தர்யாவோட பிஆர் டீம், ஜாக்லினோட பிஆர் டீம் மக்கள் செல்வனை ஒரு நெகட்டிவ் வேல மக்களிடம் காமிப்பதற்கு மக்கள் இவர் வந்து பேச விடுறாருல, இவர் பயஸ்டா நடக்கிறாரு, இங்க பாருங்க உட்கார் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. அப்ப அதற்கு ஒரு வெளிச்சம் தான் மக்கள் செல்வன் போட்டார். சிம்பிள் மக்களே, அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இதற்கு முதல் சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் என்ன வித்தியாசம் என்ன? அங்க இருக்கிற நபர்களை யார் கரெக்டா பதில் சொன்னது? Muthukumaran அவர்கள் மட்டும்தான் அழகா எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி சொன்னாரு. மீதி நபர்கள் எல்லாம் இந்த குடிகாரன், பைத்தியக்காரன், தூங்கி போட்டு எழுந்து நிற்கிறவன், இல்ல ஏதோ ஒரு மயக்கத்துல இருக்கிறவன், அவனுங்கள்ட்ட கேட்டா கூட அவங்க கூட ஏதாவது கொஞ்சமாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிவாஜியோட பேரன் ஒன்று இருக்குது இல்ல, அது என்னெல்லாம் சொல்லிச்சுன்னு பாத்தீங்களா? இந்த சௌந்தர்யா என்ன பண்ணிச்சு? முத்து சொன்னதை கொப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணலாம்னு பண்ணிச்சு. அப்படியும் அதுக்கு வரவே இல்லை. மண்டைக்குள்ள இருந்தா தானே வர்றதுக்கு. இந்த ஜாக்லின் நடிப்பு பக்கா ஃபேக்கு, பக்கா போலி. அப்ப இப்படிப்பட்ட நபர்களை அந்த மனுஷன் நின்னுக்கிட்டு கேட்கிறாரு. ஆனா இதுங்க இதுல பாதி நடிக்குது, பாதிக்கு தெரியும் என்னென்ன சொல்லணும்னு, ஆனா சொல்லாம நடிக்குது, மீதி வந்து அதை அவரை மதிக்குது இல்லை. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த மனுஷனோட நிலைமையை நீங்க மக்கள் பார்க்கணும் அப்படி என்பதற்காகத்தான் இவங்களுடைய அந்த அறிவு, இவங்களுடைய அந்த ஆட்டிடியூட், அதுக்கு தான் மக்கள் செல்வன் வெளிச்சம் போட்டாரு. அதுல பாஸ் பண்ணதும் ஒரே ஒருத்தர் Muthukumaran அவர்கள். முத்துக்குமரனோட பதில மக்கள் செல்வன் எப்படி ரசித்தார் அப்படி என்பது அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த பேசக்குள்ளே அந்த உரையாடல் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. அதுல முக்கியமா Muthukumaran அவர்கள் சொன்ன அந்த பெரிய ஆஸ்பத்திரி என்றது எவ்வளவு தூரம் ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இல்ல நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்து பிக் பாஸ்ல போனா நமக்கு நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பிள்ளை, நம்ம பேரன் அப்படின்னு அந்த மக்கள் கொண்டாடுவாங்கல்ல ஒரு நபரை. அந்த அளவுக்கு முத்து எல்லா இடமும் ரீச் ஆக காரணம் என்னன்னா இந்த எளிமை, இந்த பந்தா இல்லாத குணம், இந்த ரியாலிட்டி, இந்த நேர்மை. அது வந்து நேத்து வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோல மக்களிடம் நான் சொல்ல விரும்பினது என்ன அப்படின்னா, நீங்க 1 hour எபிசோட்ல பார்க்கறதையும் இந்த பிஆர் டீம் உங்கள்கிட்ட வேற விதமா சில விடயங்களை சொல்வதையும் நம்பாதீங்க ஐயா, சரிங்களா? ஸோ மும்முரமாக தகுதியில்லாத இந்த சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் வின்னராக்குவதற்காக மக்கள் செல்வனை இந்த ஷோவிலிருந்து வெளியனுப்புவதற்கும் முத்துக்குமரனை எப்படியாவது கீழே இறக்கணும் என்பதற்காகவும் இந்த குறைக்கும் இல்லை இரவு அதே மாதிரி இந்த பிஆர் டீம் கடந்த ஒரு 5 நாட்களாக குறைஞ்சுது. அதன் வெளிப்பாடாகத்தான் மக்கள் செல்வன் இதுங்கெல்லாம் யாரு, எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறதுகள், இதுகள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டால் எப்படியான பதில்களை சொல்லும் அப்படி என்பதை மக்கள் செல்வன் ஒரு குறும்படம் போட்டு காமிச்சதுதான் இந்த நிகழ்வு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த பணம் படைத்தவர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்கல்ல, சிவாஜி கணேசன் சார் அவர்களுடைய பேரன் சிவாஜி சார் ஆல்வேஸ் கிரேட். ஆனா அந்த இதுல இவர் நினைக்கக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் வந்து அருண், அப்புறம் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அப்புறம் ராணவ். ஸோ இப்படியான நபர்களால என்னென்ன பிரச்சனைகள் வருது, அவங்க பண்ற பதில், அவங்களுடைய புரிந்துணர்வுகள், அவங்களுடைய பிஆர் டீம் பண்ற எச்சத்தனம், அதெல்லாம் மக்கள் செல்வன் நேற்று குறும்படமா வழிகாட்டிட்டாரு, சரிங்களா? இதே நான் இன்னொருக்கா மக்களிடம் ஒரு வெளிச்சம் போட்டு காமிக்கணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. தகுதியான நபர்களை சரியான இடத்துல வைங்க மக்களே. இல்லை அப்படின்னா இந்த பிக் பாஸ்ல மட்டுமில்ல, எந்த இடத்துலையுமே நம்ம தகுதி இல்லாத ஒருத்தனை ஒரு சேர்ல உட்கார வச்சோம்னா 10வது ஃபெயில் விட்டவன் டாக்டரா நான் என்ன நடக்கும்? அதே மாதிரி தான் தகுதி இல்லாத நபர்கள் இந்த 3வது 2வது இடத்துல வந்தா கூட அது பார்க்குற மக்களுக்கு தான் அவமானம். இந்த இதுகளெல்லாம் என்னன்னு விட்டீங்க அப்படின்ன மாதிரி ஓட்டு எப்பயுமே முக்கியம், அதை சரியா பயன்படுத்துங்க அப்படி என்பது என்னுடைய ரெக்வெஸ்ட். ஆல்வேஸ் முத்து முத்து தான், சரிங்களா? நன்றி.